ஹா ஹதோஸ்மி அம்மா பேட்டேன்னு விழுந்தாராம் பரதன். நான் ஆசைப்பட்டுன்னு வந்தேனே, என்னை கூப்பிட்டு அனுப்பிச்ச உடனே ராமோ அபிஷேக்ஷதி ராமம்னு அண்ணாவுக்கு பட்டாபிஷேகம் பண்ண போறார், இல்லை அப்பா யாகம் பண்ண போறார், அதுக்காக தான் நம்மளை கூப்பிட்டுருக்கான்னு ஆசையாக நான் வந்தேனே, இப்பேற்பட்ட இடி மாதிரி கஷ்டம் தலையில் விழுந்துடுத்தே. அப்பா காலமாயிட்டாருன்னு வியாதியினால போயிட்டாரா, இல்லை நான் பிரிஞ்சிட்ட 14 12 வருஷமாக நான் பிரிஞ்சிருக்கேன்னு என் பிரிவுனால போயிட்டாரா, என்னத்தினால் அப்பா காலமானார்? ராமாதிகள்லாம் பாக்கியசாலிகள், என்ன பக்கத்தில் இருந்திருக்காளே அப்பாட்ட. அது இருக்கட்டும், கடைசி காலத்தில் அப்பா எனக்கு என்ன தர்மம் சொல்லிட்டு போனார், என்னை என்ன பண்ண சொல்லிட்டு போனார்? பரதா நீதாண்டா அப்பா அப்பாங்கிற, உங்கள் அப்பாவுக்கு ஒன் எண்ணமே கிடையாது. ராமே தி ராஜா ராமா ராமா ராமான்னார். அப்புறம் என்ன சொன்னார்? ஹாசி ஹே சீதே சீதேன்னார். வேற என்ன சொன்னார்? லக்ஷ்மணே திஜா லக்ஷ்மணா லக்ஷ்மணான்னார். வேற ஒண்ணுமே சொல்லலையான்னா சொன்னார். என்ன சொன்னா? 14 வருஷம் கழிச்சு இந்த ராமனையும் சீதையும் லட்சுமணனையும் யார் பார்க்க போறாளோ அவள்லாம் பாக்கியசாலிகள்னு சொன்னார். 14 வருஷங்கிறே ராமர் எங்கேன்னு கேட்டான். அண்ணா இங்கே இருக்கார் நினைச்சிட்டு இருக்கேனே, 14 வருஷங்கிறேளே, அப்பா அண்ணா எங்க? அண்ணா காட்டுக்கு போயிட்டான்டா. காட்டுக்கு போகிற பாவம் எங்கள் அண்ணா பண்ண மாட்டானே தப்பு. எங்கள் அப்பாவுக்கு புத்தி பேதலிச்சு போச்சா, ஏன் எங்கள் அண்ணாவை காட்டுக்கு அனுப்பிச்சார்? உடனே உங்கள் அப்பாவை அனுப்பிச்சிருவாரா? உங்கள் அப்பாவை அனுப்ப வச்சேன்னா நான் தாண்டா அன்பு தெய்வாசுர யுத்தம் 2 வரன் கொடுத்துருக்காரு. அதை கேட்டு ஒரு வரன்னால பரத பட்டாபிஷேகம்னு, இன்னொரு வரன்னால ராமருக்கு 14 வருஷம் வனவாசம்னு நான் வரன் வாங்கி உன்னை பட்டாபிஷேகத்துக்கு அழைச்சேன், உங்கள் அண்ணாவை காட்டுக்கு கிளப்பி விட்டேன். ஹதோஸ்மின்னு விழுந்தான், பேட்டேன்னா நான். ஏன் அப்படின்னா அந்த லோகம் உள்ள வரைந்தும் நீ பண்ணின அக்கிரமத்துக்கு எனக்குன்னா பங்கு கொடுத்துட்ட. பரதனுக்கா ராஜ்யம் வாங்கினா, பரதனுக்கா ராஜ்யம் வாங்கினான்னு என்னையும் சேர்த்து சொல்ல முடியுமா பண்ணிவிட்டியே. நீ பண்ணின தப்பு மன்னிக்க முடியாத தப்பு, இதுக்கு தண்டனை அடைஞ்சே தீரணும். உன்னை கொன்னுடுவேன், நான் உன்னை கொலை பண்ணிடுவேன். ஏன் பண்ணலை தெரியுமோ? இப்போ நான் எங்கள் அண்ணாவை பார்க்க போகிறேன் சித்திரக்கூடத்துக்கு. நான் உன்னை வதம் பண்ணிட்டு போனேன்னா மாதிருகத்தி பண்ணின பாபி என் முகத்தில் முழிக்காதேன்றுவர். எங்கள் அண்ணாவை பார்க்கணும், அவர்கிட்ட பேசணுங்கிறதுக்காகவே உன்னை உயிரோட விடுறேன்.
நான் உயிரோட விட்டதுக்காக நீ உயிரோடு இருக்கக்கூடாது, நீ பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் தெரியுமோ? எங்கள் அண்ணாவை பரதேசியாக அனுப்பிச்சதுக்கு பரிகாரம், அரண்மனையில் 1000 பேருக்கு சமையல் பண்ண கோட்டை அடுப்பு காலவா மாதிரி திக்கு திக்குன்னு எரியறது, போய் அருகின்னு விழு, அதில் சாத்வமக்னிம் பிரவிஷவா, இல்லை தலையில ஜட தரிச்சு நீ 14 வருஷம் காட்டுக்கு போ.
प्रविशवा स्वयं वा दण्डकान् विशा
சுயம்பா தண்ட, இல்லை நல்ல நைலான் கேரா 4 மீட்டர் வாங்கி தரேன், எங்கேயாவது புளிய மரத்தில் சுலுக்கு போட்டுன்னு தொங்கி ஜீவனை விடு.
रज्जुं बदानवाकण्ठे
ரஜ்ஜும்பதானவா கண்டே அப்படி அவளை திட்டி விட்டு, அம்மா கௌசல்யா அம்மா ராமனை விட்டு அண்ணாவை பிரிஞ்சு துடிச்சென்றுப்பாள், அவளை போய் சமாதானப்படுத்துறேன்னு இவர் போய் அம்மான்னு கூப்பிட்டுன்னு போறார். அப்பா பரதா, உங்க அம்மாட்ட சொல்லி வச்சிருந்திய ராஜ்யம் வேணும்னு, அவள் நல்ல சந்தர்ப்பத்தில் ராஜாட்ட கையெழுத்து வாங்கி வச்சுட்டா, ராஜ்யத்தை எடுத்துக்கோ, நீயோ உங்க அம்மாவோ ராஜ்யத்தை வாங்கிக்கிறதுல எனக்கு ஆட்சேபணம் இல்லை, என் புள்ளைய ஏண்டா காட்டுக்கு அனுப்பிச்சேன்னு கேட்கிறா. பரதன் பயப்பட்டா மாதிரியே கேட்கிறா, நீயும் உங்க அம்மாவும் சேர்ந்து அனுப்பிச்சேன். அம்மா உங்க வாக்குனால இப்படி என்ன சொல்லிவிடலாமா? நான் எவ்வளவு அபிமானம் அண்ணாட்ட எவ்வளவு பிரேம வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்க இப்படி சொல்லலாமான்னு அம்மான்னு கீழே விழுந்துட்டாராம் பரதன். இந்த சொல்லு தாங்க முடியாது. கீழே விழுந்து அதை எழுந்துண்டு ஒரு சர்க்கம் பரத சபதம்னு, என்ன ராமன் காடு போகணும்னு நினைக்கிறான் பாருங்க, அந்த பாபி இன்னென்ன பாபம் பண்ணினவா எந்த நரகத்துக்கு போறாளோ அந்த நரகத்துக்கு போட்டான். முதல்ல ராமன் காடு போகணும்னு நினைச்ச பாபி அவன் ஜென்மா முழுக்க அவனுக்கு சாஸ்திரம் வேதம் எல்லாம் பொய்ன்னு தோணட்டம்டார். கிருதா முதல் சபதமே அதான், நாஸ்திகனா ஆகட்டும்.
शास्त्र
சில பேருக்கு எல்லாம் பொய்ன்னு தோன்றது பாருங்க, வேதம் பொய், சாஸ்திரம் பொய், மகான்கள் பொய், எல்லாம் ஃப்ராடுங்கிறான் பாருங்க. இவெல்லாம் இந்த பாபியான், பரதன் சொன்ன பாபி. தெம்பு இருக்கிறதையில கூட இப்படி சொல்லிட்டு கடைசி காலத்தில் மாறிடுவான். அந்த பாபி கடைசி வரைக்கும் மாறக்கூடாது, நரகத்துக்கு போகணும். இது மாதிரி நிறையா சபதங்கள்லாம் பண்ணி ராமன் காடு போகணும்னு நினச்ச பாபி அயோக்கியன்ட்ட வேலைக்கு அமரட்டும், வேலை செய்யட்டும். தூங்கின்னு இருக்கிற பசுவை காலால் உதைக்கிற பாபி எந்த நரகத்துக்கு போகிறானோ அந்த நரகத்துக்கு போட்டோம். குடும்பம் முழுக்க பசியோடு இருக்கும்போது ஒரு வஸ்து கிடச்சிதுன்னு குழந்தைகளெல்லாம் அழ விட்டுட்டு தனியாக திங்கிற பாபி எந்த நரகத்துக்கு போகிறானோ அந்த நரகத்துக்கு போகட்டும். பிராமணாளுக்கு வாக்கு கொடுத்துருவான் சில பேர், நீங்கள் கவலைப்பட, அதிருத்ரமாக நான் பண்ணி வைக்கிறேன், யாகமாக நான் பண்ணி வைக்கிறேன், நான் உங்களுக்கு ஒரே சக்கா கொடுத்துட்றேன், இந்த பாடசாலையாக நான் பணந்துறேன் அப்படின்னு சில பேர் சொல்லிவிடுவான். பிராமணேபியஸ்தபஸ் சம்ஸ்ருத்திய தபஸ்விபிய கமிட் ஆயிட்டு அப்புறம் தராமல் இருந்தால் மகாபாபமா. அந்த பாபி எந்த நரகத்துக்கு போகிறானோ அந்த நரகத்துக்கு போகட்டும்டார். சம்ஸ்ருத்திய ஜத, ஏதோ முடிஞ்சதை என்ன தோன்றதோ பண்ணுறேன், முடிஞ்சதை பண்ணுறேன்னு சொல்லலாம். நீ கவலைப்படாதீங்கோ, பந்தலப்படுங்கோ, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து வாபஸ் வாங்கினா பெரிய பாபம். இது மாதிரி தான் ஒருத்தர் சொன்னார், கும்பாபிஷேக அன்னதானம் முழுக்க பண்ணுறேன்னார். யாரோ ஒருத்தர் கடைசியில் பேக் அடிச்சு விட்டா. நான் இந்த ராமாயண ஸ்லோகம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. என்ன வாக்கு கொடுத்துட்டு பண்ணாட்டா மகாபாபங்கிறான் பரதன். ராமன் காடு போன பாபத்தையும் இதையும் ஒன்று பண்ணுறான். சம்ஸ்ருத்திய ஜ தபஸ்விப்யா. ஆனால் அவா கொடுக்கறதுக்காக நின்றுது, இங்கே கொடுக்காததுக்காக நின்றுது. ஜாம் ஜாம்னு நடக்குது. ஒரு வாரத்துக்கு இப்போ நம்ம 10 நாளைக்கு பிளான் பண்ணினோம், 15 நாளைக்கு நடந்தது, 16 நாளைக்கு நடந்ததுன்னா யார் கொடுக்கறது? ஒருத்தர் தான், அவர் சங்கல்பத்தில் நடந்தது. இந்த ஸ்லோகம் சொல்லும்போது அவ ஞாபகம் வருது, அவ தரலேன்ன உடனே அப்ப இன்னைக்கு ராமாயண ஸ்லோகம் ஞாபகம் வந்தது பரஸ்பரம். அதுக்காக இப்போ சொல்கிறேன். அது தேவதானாம் பித்ருணாஞ்சா, ஆற்றுல நிறைய கூட சுவாமி இருப்பார்.
மாதா
இதை பூஜை பண்ணாமல் பட்னி போட்ட பாபி எந்த நரகத்துக்கு போகிறானோ அந்த நரகத்துக்கு போட்டோம். அமாவாசை தர்ப்பணம், மாசப்பிறப்பு தர்ப்பணம் பண்ணாத பாபி போகிற நரகத்துக்கு போட்டோம். ஸ்ராத்தாதிகள் பண்ணாத பாபி போகிற நரகத்துக்கு போட்டோம். வயசான அப்பா அம்மாவுக்கு சிஸ்ரூஷ பண்ணாத பாபி எந்த நரகத்துக்கு போகிறானோ அந்த நரகத்துக்கு போட்டோம். ராமன் காடு போகணும்னு நினைச்ச பாபிக்கு எத்தனை ஜென்மா எடுத்தாலும் வச்ச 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 நிறைய குழந்தைகள் தரித்திரனா இருப்பான். அப்படி வர இது மாதிரி நிறைய ஒரு சபதங்கள்லாம் பண்ணி தர்ம விஷயமா சபதம் பண்ணி, அம்மா என்னை இப்படி தப்பாக நினைக்கிறேளேன்னு பரதன் அழுதுன்னு கீழே விழுந்தோடனே வாரி இணைச்சு கட்டி, பரதா உன்னுடைய மனசு தெரியுண்டா, ராமனுடைய பிரிவு தாங்க முடியாமல் நான் சொல்லிவிட்டேன். அப்புறம் பரதனை சமாதானப்படுத்தி தசரதனுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் எல்லாம் பண்ணி பூர்த்தியாகி அப்புறம் இந்த சுபஸ்வீகாரம்னு அது எல்லாத்தையும் சித்தம் பண்ணி வச்சார். மங்கள திரவியங்களெல்லாம் வசிஷ்டர் சந்தனம் புஷ்பம் பழங்கள் எல்லாம் எடுத்து வச்சு உட்காருன்னார். இங்கே உட்கார வேண்டிய தெய்வம் எங்கே இருக்கோ தெரியல, இதை நான் ஸ்வீகரிச்சு போனான்னு அத்தனையும் பட்டாபிஷேக சம்பாரங்களை சாமகிரிகைகளை எடுத்துண்டு சதுரங்க சைன்யத்தோடும் உபாத்தியா வசிஷ்டாதி மகரிஷிகளோடு தாயார்களோடு கூட சுவாமியை தேடின்னு கிளம்பிட்டாராம் பரதன். நேராக குகனை சக்கியம் பண்ணிண்டு கங்கையை தாண்டி சித்திரக்கூட்டமும் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணினார். எப்படி யாரோ ரிஷி மாதிரி இருந்தது. மரத்தடியில் உட்கார்ந்துருக்காரு சுவாமி. புட்டஜே ராமமாசீனம், யாரோ இந்த ரிஷின்னு நினைச்சார்.
ராமமாசீனம் ஜடாவத்
தலையில ஜட, இடுப்புல மர உருவி, ரிஷி வேஷம். பார்த்து 12 வருஷம் ஆகுது. சுவாமியை பார்த்து 12 வருஷம் ஆகுது. யாரோ ஒரு ரிஷின்னு நினைச்சுட்டு அவர்கிட்ட ராமன் இருக்கிற அட்ரஸ் விசாரிப்போம் அப்படின்னு கொஞ்சம் கிட்டக்க வர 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 ராமன்னு தெரிஞ்சுது.
இதம் துக்கம் பிராப்தௌ ராமः.
மன்னிமித்தமிதம் துக்கம், நான் ஒரு பாப்பி பிறந்ததுனால தானே எங்கள் அண்ணாவுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்தது அப்படின்னு அண்ணான்னு கீழே விழுந்தார். பூமி 4 அங்குலம் உள்ள போயிடுதான் இவர் விழுந்த வேகத்தில், அச்சு மாதிரி இருக்கு. உடனே சுவாமி எழுந்துன்னு வந்து பரதனை கட்டிண்டார். பரதன் ராமரை கட்டிக்கிறான், சரணத்தில் விழுறான். சுவாமியோ வாரி அணைச்சி கட்டி உச்சி முகந்து, நீ ஏண்டா வந்த, அப்பா விட்டுட்டு ஏண்டா வந்த, உன்னை நான் பார்த்துக்க சொல்லியிருக்கேனே, ராஜ்யத்தை விட்டு ஏன் வந்த? கச்சித் சர்க்கம்னு ஒரு அழகான ஒரு சர்க்கம் ராமாயணத்தில். அதன் பிறகு அது இருக்கட்டும், தர்மங்கள் ராஜ தர்மங்களெல்லாம் சுவாமி சொல்லி, நீ அப்படியெல்லாம் பரிபாலனம்னு நான் பரிபாலனம் பண்ணணும்னு சொல்லியிருக்கேனே, ஏன் விட்டுட்டு வந்தேன்? தர்மங்களை சொல்ல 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 பரதன் சொன்னால், எனக்கு ஒரே ஒரு தர்மம் தான் தெரியும். என்ன தர்மம்னா, அண்ணா மூத்த பையன் இருக்கும்போது இளையவன் பட்டாபிஷேகம் பண்ணிக்கக்கூடாது, இந்த ஒரு தர்மம் தான். அப்பாவை விட்டுட்டு ஏண்டா வந்தேன்னா, நான் கேகய தேசத்திலிருந்தே, நீங்கள் காட்டில் இருந்தேன், ராத்திரி 12 மணிக்கு அப்பா உங்களையே நினச்சின்னு ஜீவனை விட்டுட்டார். அப்பா சர்வ லோகத்தில் உள்ள மகாத்மாக்கள்லாம் எந்த புண்ணியலோகத்தை அடையிறாளோ அப்பேற்பட்ட புண்ணியலோகத்தை அப்பா அடைஞ்சாள் பரதன் சொல்ல, உடனே சுவாமி கதறினாராம், என் பிரிவு தாங்காமல் காலமாயிட்டாரே அப்பா, நான் அந்த அப்பாவுக்கு என்ன பதில் சொல்லுவேன், பதில் பண்ணுவேன் சுவாமி அழற, சீதா அழற, லட்சுமணன் அழ. உடனே வசிட்டாச்சாரியால் சுவாமிக்கு அவர் பண்ணணுமோன்னு கர்மா அதெல்லாம் பண்ணி முடித்து ஸ்நானம் பண்ணிட்டு சுவாமி வந்து உட்காண்டா. ஒரு 3 சிட்டிங், இது ஒரு வேளையில் முடியல பேச்சுவார்த்தை, பரதராம சம்வாதம், மணி ஆயின்றிருக்கு, பேச்சு நிற்க மாட்டேங்கிறது. சுவாமியை பார்த்து பரதன் சேவிச்சு, இந்த நடந்த ஒரு தவறுதலுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, ஒரு கூனியினுடைய பேச்சை கேட்டுன்னு எங்கள் அம்மா பண்ணின பெரிய தப்பு, அதுக்குள்ள நரகத்தை அவள் அடைய போகிறாள், அதனால நீங்கள் இந்த தப்புக்கு அபச்சாரத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இருக்குமோ நீங்கள் நினச்சுடாதீங்கோ, அதனால நீங்கள் என்னை மன்னிச்சுக்கணும்னு நமஸ்காரம் பண்ண. அப்போதான் சுவாமி, உன்ன மாதிரி இருக்கிறவாளுக்கே இப்படி துர்புத்தி வராதே, உனக்கு வருமாடா பரதா, அதனால நான் இது தப்பாக நினைக்கல, அப்பா அம்மா பண்ணின காரியம் தப்பு ரைட்டுன்னு சொல்கிறது தாண்டா தப்புன்னார். நான் உன்னை தப்பாக நினைக்கல, அம்மா பண்ணினது தப்புன்னு நீ சொல்கிறவாரு இதுதான் தப்பு. நமக்கு பெரியவாளாக இருக்கிறவா எது பண்ணினாலும் சரி, ராஜ்யத்தில் இருந்தால் ராஜ்யத்தில் இருக்கணும், காட்டுக்கு போகணுன்னா காட்டுக்கு போகணும். அதனால பெரியவா சொல்கிறத பண்ணத்தை தப்பு ரைட்டு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது அப்படின்னு சுவாமி பரதனை சமாதானப்படுத்த உடனே பரதன் நீங்கள் பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும்னு, அதெல்லாம் அப்பாவுக்கு கொடுத்த வாக்கு, 14 வருஷம் கழித்து தான் வருவேன். உடனே பரதனை சொல்கிறார், அப்பாவுக்கு நீங்கள் பண்ணிண்டாதான் சந்தோஷம், அவர் உங்களை மனப்பூர்வமாக காட்டுக்கு அனுப்பிச்சிருக்கார், அழுதுண்டே அனுப்பிச்சிருக்கார், எங்கள் அம்மா அவரோட பேச்சை கேட்டுண்டு அழுதுருக்கார், இப்போ நீங்கள் வந்து பண்ணிண்டாதான் திருப்தின்னு கொடுத்த வாக்கு கொடுத்தது தான். அப்போ ஒன்று பண்ணுவோம், ஒரு வரன் காட்டுக்கு போகணும் ஒரு புள்ள, இன்னொரு வரன் பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும் இன்னொரு புள்ள, நாம் மாற்றின்றோமே, நீங்கள் பட்டாபிஷேகம் பண்ணிக்கோங்க, நான் காட்டுக்கு போகிறேன். அப்பா அவாவா நினைச்சபடி நடக்கிறதா இருந்தால் லோகமே போராதுறான்னார் சுவாமி. நாத்மன காமகாரோஸ்தி, யா நினைச்சதை பண்ண முடியாது.
पुरुषोऽयमन्
இதுக்கு மேலே பகவான் ஒருத்தன் இருக்கான், அவன் தான் கிருதாந்த பொம்மலாட்டத்தில் உள்ள ஒரு பொம்மை மாதிரி, அது ஆடுமே தவிர அதுவா ஆடுறது ஆற்றான் ஒருத்தன். அதுபோல பகவானுடைய ஒரு சங்கல், இதுலேருந்து பரத கீதைன்னு பேர், ராமகீதைன்னு பரதனுக்கு நிறைய தத்துவோபதேசங்களெல்லாம் பண்ணி சமுத்திரம் எல்லை தாண்டினாலும் தாண்டும்,
लक्ष्मी
மகாலட்சுமி சந்திரனை விட்டு வந்தாலும் வருவள், எங்கள் அப்பாட்ட வச்ச பிரதிஜையை நான் மீற மாட்டேன் அப்படின்னு ஃபைனலாக சுவாமி சொல்லி முடிச்சு விட்டார். உடனே பார்த்தார் பரதன், அப்போ என் பேரில் ராஜ்ய பரிபாலனம் நடக்கக்கூடாது, என் பேரில் ஓடக்கூடாது, ஏதாவது ஒன்று கொடுங்கன்னு அதிரோக அரிய பாதாபியம் பாதுகே ஹேமபூஷிதே, அந்த திவ்யமான பாதுகையை கொடுத்து இதில் ஏறி நின்று அனுகிரகம் பண்ணி கொடுக்கும்.
पादुके हेमभूषिते एते
ஏன்னா ஏதேகி சர்வலோ, இதுதான் இனிமேல் பரிபாலனம் பண்ண போகிறது, நான் பண்ண மாட்டேன்னு சொல்ல சுவாமியும் பாதுகையை அனுகிரகம் பண்ணி கொடுத்தார்.
लोकस्य
தத சிரசிகர் தலையில பாதுகையை வச்சு விட்டார் பரதன். அவர் காண்பிச்சது தான் இன்னைக்கு எல்லாரும் தலையில வச்சுக்கிறார். முத முதல்ல பரதன் தான் வச்சுட்டான். தத சிரசிகிருத்வா தூ பாதுகே பரதஸ்ததா, அப்படி தேர்ற சந்தோஷமா தேரில் ஏறி ரதத்தில் வந்து நேராக அயோத்தி உள்ளுக்குள்ளே போகாமல் பக்கத்தில் நந்தி கிராமத்தில் ஒரு மண்டப நிர்மாணம் பண்ணி அந்த மண்டபத்தில் சிம்மாசனத்தை கல்பிச்சு அந்த சிம்மாசனத்தில் இந்த பாதுகையை பிரதிஷ்டை பண்ணி சுவாமிக்கு பட்டாபிஷேகம் எப்படி பண்ணுவாளோ அதுபோல் ஜப ஹோமங்கள்லாம் பண்ணி ததஸ்து பரத ஸ்ரீமான் அபிஷிச்ச ஆர்யபாதுகே தததீனஸ்ததா ராஜ்யம் காரயாமாச சர்வதா.
शिरसि कृत्वा तु भरतस्तदा भरत ஆர்யபாதுகே தததீனஸ்ததா ராஜ்யம் காரயாமாச சர்வதா.
அந்த பரதன் பாதுகான்யஸ்த ராஜ்யனா தததீனா, அதுக்கு அதீனனா இருந்து ராஜ்ய பரிபாலனம் பண்றார். ஒரு கிளார்க்கு மாதிரி. இன்னைக்கு பாதுகை தான் யோகக்ஷேமத்தை வகிக்கிறது. அயோத்தி மாத்திரமில்ல, லோகத்துக்கு. சுவாமி பார்த்தார், பாதுகா பட்டாபிஷேகம் இங்கே ஆச்சு. சுவாமிக்கு அங்கே இருக்க பிடிக்கல. ஏன் பிடிக்கல? வாசலில் வந்து உட்காண்டா பரதன் விழுந்த இடம் அச்சு இருக்கு. அவன் அழுதுண்டே விழுந்தது தான் சித்தி நினச்சி நினச்சி கண்ணை மூடினா உள்ளே வரதான் சுவாமிக்கு பரதன் நினைப்பு கூட இருக்கு. இங்கேருந்து கிளம்பு ஒன்று நேராக கிளம்பி முதல் அயோத்தியா காண்டம் கடைசி அத்ரி ஆசிரமத்துக்கு போகிறார். அத்ரி அனசூய ஆசிரமத்துக்கு போய் அவர் போன அப்பா புத்திரவது பிரத்யா புள்ள மாதிரி நினச்சி ஆலிங்கனம் பண்ணிட்டார்.
பிரத்யபத்யதா
அத்ரி சொல்றார், உள்ளே போய் பாரு, அனசூயே உங்கள் அம்மா மாதிரி. இவர் புள்ளேன்னார், உள்ள இருக்கிற அம்மா அனசூயே அம்மாங்கிறார். அப்பா அம்மாவா தங்கள் ரெண்டு பேரையும் சொல்லிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த ஆசிரமத்தில் சுவாமியோட தத்தாத்திரேய அவதாரம், பூர்வ அவதாரம். அதனால உன்னோட அப்பா அம்மா மாதிரின்னு தன்னையும் சொல்லிக்கிறார், அம்மாவையும் சொல்ல, அனசூயையும் சொல்ல, அனசூயினுடைய பிரபாவங்களெல்லாம் சொல்ற. போய் நமஸ்காரம் பண்ணுன்னு சுவாமியை சொல்ல, சுவாமியும் சீதையும் சேர்ந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு அத்திரிட்ட வந்துட்டார் சுவாமி. உடனே அனசூயை என்ன பண்ணா, ஒரு பலகால கோலம் போட்டு நிறையா புடவை ஆபரணங்கள்லாம் தபோமகிமையினால் வரவழைச்சு சீதையை புடவையை கட்டுக்க சொல்லி ஆபரணங்களெல்லாம் போட்டு புஷ்பம் தலையில் புஷ்பம் நிறையா வச்சு நெத்திக்கு இட்டு வயசான சுமங்கலியா, தீர்க்க சுமங்கலி அனசூய, வயசான கிழவி. அந்த சீதையை பார்த்து செத்வா ஜாதி ஜனம் சீதை, அம்மா ஒன்ன மாதிரி ஒரு பதிவிரதையை நான் பார்த்ததே இல்லை, எல்லாரையும் தியாகம் பண்ணிவிட்டு ராஜ்யத்தை எழுந்து காட்டுக்கு வந்த ராமனோட பின்னாடி வந்துட்டியே, உன்ன மாதிரி ஒரு பதிவிரதையை நான் பார்த்ததில்லைன்னா.
மானவி
உடனே நகரஸ்தோ வனஸ்தோ, காட்டில் இருக்கானோ நகரத்தில் இருக்கானோ எங்கே இருக்கானோ, ஆனால் ஸ்திரீகளுக்கு பர்த்தா தான் தெய்வம், அவன்தான் உயர்ந்த துணை.
தோவாம் யானோ
இப்படி சொல்லி நீ வந்தையடி, நீ பதிவிரதேன்னா. உடனே சீதை சொல்றா, நீங்க என்ன பதிவிரதேங்கள், என் தங்க தான் என்னை விட பதிவிரதேன்னா. உத்தமி அனுஜைவ அனுஜா சாத்வி ஊர்மிளா பதி, நீ இப்படி விட்டுட்டு வந்தையேன்னா.
மம சாத்வி ஊர்மிளா பிரியதர்ஷனம்
துஷீலா காமவிருத்தோவா தனைர்வா. இது இந்த ஸ்லோகங்கள்லாம் ராமாயண ஸ்லோகம் அவசியம் எல்லாரும் சிரவணம் பண்ணணும். ஸ்திரீகள்லாம் ஏன்னா ஸ்திரீகளுக்கு ஆத்துக்காரரை ஏன் மதிக்கணும்னு கேட்குறா. ஆத்துக்காரருக்கு எதுக்கு மதிக்கணும், எதுக்கு அவருக்கு பணிவிட பண்ணணும்? அவரும் நம்ம மாதிரி தானே. நானும் உத்தியோகத்துக்கு போகிறேன், அவனும் உத்தியோகத்துக்கு போகிறான். இன்னும் சொல்ல போனால் அவனை விட நான் கூட படிச்சிருக்கேன், அவனை விட மாதம் 2 லட்சம் ரூபா கூட சம்பாதிக்கிறேன். அவனுக்கு எதுக்கு சுச்சுரூஷ பண்ணணும், அவனுக்கு எதுக்கு காலை பிடிக்கணும்?
அவனுக்கு எதுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்? இந்த கேள்வி எல்லாருக்கும் இருக்கணும். அதை வால்மீகி ராமாயணத்தில் பதில் சொல்கிறார். துஷீலா, கெட்ட நடத்த உள்ளவனா இருப்பான்.
वृद्धो वा
காமவிருத்தோவா, ஆச்சார அனுஷ்டானமே இருக்காது, பிரம்மஹத்தியா உட்கார்ந்துருப்பான், ஒரே காமியா இருப்பான், பணங்காசே கையில் இருக்காது, தரித்திரனா இருப்பான். அப்படி இருந்தாலும் ஸ்திரீணாமாரியஸ்வபாவானாம் பரமம் தெய்வதம் புனஹ, தெய்வதம் பதிகி, அவன்தான் உயர்ந்த தெய்வம்.
हर्यस्वभावानां परं दैवतं पतिः
நாதோ விசிஷ்டம், ஆத்துக்காரருக்கு மேல பர்த்தாவுக்கு மேல ஒரு பந்துவை நான் பார்க்கவே இல்லைங்கிறா அனசூய.
पश्यामि
பர்த்தாவுக்கு மேல ஒரு பத்தி, ஒரு மனைவிக்கு கணவனுக்கு மேல உள்ள ஒரு பந்துவை எனக்கு தெரிஞ்சு கிடையாதுங்கிறா. பாந்தவம் விமர்சம்யகம், இப்படி சொன்னா அனசூய. ஏன் ஆத்துக்காருக்கு சுசுரூஷை பண்ணணும்? இது தர்ம சூட்சம் என்னன்னா, நீ பண்ற சேவைக்கு பலதாத்தா உங்க ஆத்துக்காரர் இல்லை. நீ ஆத்துக்காரர் பலதாத்தாவா இருந்தால் தான் நீ இவ்வளோ கொஸ்டின் கேட்கலாம். ஏன்னா அவன் எம்டின்னு தான் உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். உனக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்கு சக்தி அவனுக்கு கிடையாது. ஆனால் அவன் பல ஜென்மாக்களில் ஒரு புருஷன் பல பிறவிகளில் சாதனை பண்ணி தபஸ் பண்ணி அடையிற புண்ணியலோகத்தை ஒரே ஜென்மால ஆத்துக்காரருக்கு சேவை பண்ணினா அடைஞ்சு விடலாமா? இன்னும் சொல்ல போனால் உத்தம பதியாக இருந்து சேவை பண்ணி அடையிற பாக்கியத்தை விட ஒரு அயோக்கியனுக்கு சேவை பண்ணினா சீக்கிரம் அடையலாம். இன்னும் மனசோட பரிபாகம். ஏன்னா நல்ல வாழ்க்கை எல்லாருமே பக்தியாக இருப்பா, அசத்துட்ட பக்தியாக இருக்கணுமோ. இதை தான் அத்ரி அனசூய சொல்கிறா. உயர்ந்த உத்தம லோகங்கள்லாம் ஒரே ஜென்மால கிடைக்கும், அவன் பல ஜென்மா தபஸ் பண்ணணும். நம்ம சாஸ்திரங்கள்லாம் தீர்க்கமாக பார்க்கறது, ஒரு ஜென்மா கணக்கு இல்லை. நீ இந்த ஜென்மா பார்க்குற, இது மாதிரி எத்தனை ஜென்மாவோ, நீ பல ஜென்மாக்களில் தபஸ் பண்ணி அடைய வேண்டிய ஒரு புண்ணியலோகம் ஒரே ஜென்மால கிடைக்கிறது பதி சேவை. அதனால தான் அவனுக்கு நீ உன்னை விட சம்பளம் குறைச்சலாக இருந்தாலும், உன்னை விட படிப்பு குறைச்சலாக இருந்தாலும், பணங்காசு இல்லாட்டாலும், அசத்தா இருந்தாலும் சேவை பண்ணுன்னா அவன் உன்னுடைய சேவையில் மனம் குளிர்ந்து அவன் ஆசீர்வாதம் பண்ணி உனக்கு புண்ணியலோகம் இல்லை, அவன் எம்டி தான். நீ பண்ண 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 பகவான் புண்ணியலோகத்தை கொடுக்க போற. பதி சேவைக்கும் குரு சேவைக்கும் பலதாதா பகவான். பாக்கி சேவைக்கெல்லாம் பலதாதா அது எதை உபாசிக்கிறோமோ. கிம்புணரியோ குணஸ்லாக்யாச.
लाग्यः सानुक्रोशो जितेन्द्रियः।
உடனே சீதாதேவி சொல்றா, விட்டுட்டு வந்தேன் விட்டுட்டு வந்தேங்கிறேளே, எங்க ஆத்துக்காரர் மாதிரி ஒருத்தர் இருந்தா யார் விட்டுட்டு வர மாட்டா?
ராமர் மாதிரி ஒருத்தர் இருந்தால் யாரும் விட்டுட்டு வரமாட்டா. சானுக்ரோ குணஸ்லாக் குணபூர்ணன். சுவாமிக்கு துர்குணமே கிடையாது. குணபூர்ணா சானுக்ரோ தய உண்டான். குடும்ப பரிஸ்திதி பார்த்து பார், அவள் ரொம்ப சிரமப்பட்டிருக்கான்னா ஹிம்சையே படுத்த மாட்டார். அந்த ஃபேன் சுவிட்சை அணைக்கணும்னா கூட ஆத்துக்காரியை சிரமப்படுத்த மாட்டார், எழுந்துன்னு போய் அணைப்புறான். ஏன்னா பகல் முழுக்க வேலை பண்ணியிருக்கார். குணசிலா சானுக்ரோசா. இது மாதிரி இருக்கிற ஒரு வெந்நீர் வேணும்னா அவரே வச்சுப்பார். இந்த முரட்டை அசத்தா இருந்த என்ன தூக்கம் வெந்நீர் வை அப்படிங்கும். வெந்நீரை பொங்க பொங்க தலையில் விடணும்னு தோணும். அவ்வளோ சிரமப்பட்டிருப்பா கார்த்தால முழுக்க. அவளை ஹிம்சை பண்ணலாமா? அது அந்த தய இருக்கணுமா? சானுக்ரோ சுவாமி எப்படி இருப்பாருங்கிறா சீதை சொல்ற.
क्रोशः
சீதை சொல்லிதானே நமக்கு தெரியும், சீதை சொன்னாதானே தெரியும். சானுக்ரோஷா ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருப்பார், அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு.
जितेन्द्रियः
அவளுடைய சிரமத்தை உணர்வரான். சானுக்ரோஷா. அதுக்காக எல்லாம் வெந்நீர் போட்டு கொடுக்குறது காஃபி கொடுக்குறதுன்னு எப்போதும் பல்ல இழிச்சுண்டு காமியாக இருக்க மாட்டாரா. ஜிதேந்திரியா, காமி இல்லை, பிரியம் பிரேம ஸ்திரானுரா. அது மாத்திரம் இல்லை, ஒரே மாதிரி பிரியமா, எப்போதும் ஒரே மாதிரி பிரியம்.
अनुरागः
அது மாதிரி இருக்குமோ? நம்ம மூடுக்கு தகுந்த மாதிரி இருக்கு. வேற ஏதாவது ட்ரபிள் வந்தால் ஆற்றுல காமிக்கிறோம், வைக்கிறோம். ஒரு நாளைக்கு திட்டுறோம், ஒரு நாளைக்கு கொண்டாடுறோம், ஒரு நாளைக்கு என்ன வேணுமோ அதை பண்ணுறோம், சிஸ்ரூஷை பண்ணுறோம், இன்னொரு நாளைக்கு பழி வாங்குறோம். இப்படி போகிறது. நான் பழி வாங்குறோன்னு புறத்தியார சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்லிக்கிறேன். சுவாமி எப்படின்னா ஸ்திரானுராகா, அந்த பிரியம் ஒரே மீட்டர்.
अनुरागः
கல்யாணம் ஆகி 12 வருஷத்தில் ஒரு நாள் கூட பிபி மாதிரி இறங்கி பார்த்ததில்லை. அந்த 120னா 120லேயே எனக்கு ஸ்திரானுராகா. இவ்வளவு அன்பா இருக்கானே என்ன காமியோன்னார். தர்மாத்மா.
मात्मा
பாணிகிரகணம் பண்ணிக்கும் போது கடைசி வரைந்தும் உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு ஒப்பந்தமும் அக்னி சாட்சியா தர்மம் தெரிஞ்சவனும், அதனால தர்மாத்மா.
मातु
அது மாத்திரமில்லை, எங்க அம்மா மாதிரி இருப்பான், எங்க அப்பா மாதிரி இருப்பான். அவரை கல்யாணம் பண்ணிட்ட 12 வருஷம் நான் புக்காத்துக்கு போகணும்னு பிறந்தாத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டதே கிடையாது. செத்த ஞாபகம் வருமா? அம்மா ஞாபகம் வேணா ஒரு தடவை அம்மாவை பார்க்கலாமா, சுவாமிகிட்ட வேணா கேட்பமான்னு இப்படி வந்து ராமரை பார்த்தா அம்மா மாதிரி உட்கார்ந்துருப்பார். எங்கள் அப்பா ஜனகனை பார்க்கணுங்கிற ஆசை வந்தால் கேட்பமோன்னு போய் பார்த்தா ஜனகன் மாதிரி உட்கார்ந்துருப்பார். மாதிருவத் பிதிருவத் பிரியா. அது மாத்திரம் இல்லைன்னா இந்த சர்டிஃபிகேட்டு சீதை தான் கொடுக்க முடியும்னுட்டார் கவிகள்லாம். என்ன கவின்னா இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஸ்திரீகளையும் அவ அம்மா கௌசல்ய மாதிரி நினைப்பருங்கிறார்.
தாமேவ நிருபநாரீணாம் அந்யாசாமபி வர்த்ததே யாம் விருத்திம் வர்த்ததே ராமா கௌசல்யாயாம் மகா.
நிருபநாரீணாம் அந்யாசாமபி வர்த்ததே கிம் வர்த்ததே ராமः கௌசல்யாயாம் மகாபலः.
இப்படி ராம குணத்தை சொல்ற சீதாதேவி சொல்ல சொல்ல பார்த்தா அனசூய இவ சொல்ற அழகை பார்த்தா இன்னும் நிறைய பேசி கேட்கணும் போல இருக்கு. ஒரு பலகால கோலம் போட்டு உட்காத்தி வச்சு உங்க வாக்கால சீதா கல்யாணம் சொல்லும். இந்த அயோத்தியா காண்டத்தில், பாலகாண்டத்தில் சீதா கல்யாணம், அயோத்தியா காண்டத்தில் சீதா கல்யாணம். அயோத்தியா காண்டத்தில் ஒரு சீதா கல்யாணம், சீத வாக்குனாலேயே சொல்கிற சீதா கல்யாணம். இதை சீதா கல்யாணத்தை அழகாக சொல்கிறார், விடாமல் சொல்லி பூர்த்தி பண்ண அவளுக்கு ஒரு தன்யவாதம் சொன்னா, வியக்தாட்சரபதம் சித்திர, ரொம்ப அழகாக பேசினேன், புரிகிற மாதிரி பேசினேன் அப்படின்னு கொண்டாடினா சுவாமி அவள்கிட்ட விடைபெற்று கொண்டு அங்கேருந்து கிளம்பிவிட்டார்.
வியக்தாட்சரபதம் சித்திரம் மதுரம் பாஷிதம்.
மேலே இது அயோத்தியா காண்டம் பூர்த்தி, மேலே ஆரண்ய காண்டம் நேராக வனவாசம், வனத்தில் சுவாமி மகாரண்ய பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு சரித்திரம். அது நாளை இது நடக்கும். ஜானகீகாந்தஸ்மரணம்.
ஜெய ஜெய ராம ராம.